அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
தம்பி கீழே இறங்குப்பா, தம்பி கீழே விழுந்துடாத, கீழே இறங்குப்பா, ஓசியில வேணாலும் டீ தரேன்ப்பா, கீழே இறங்குப்பா. எது முத்தம் வேணுமா? அட இளமாறம் கூட்டாளிகளா.
ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னா கேட்குற பயலுவலா ஆகணுமா? தம்பி, நம்ம என்ன டப்பா இன்ஜினா? நம்ம போயிங்க சும்மா சர்ன்னு கிளம்புவோம். இங்கே ஒரு லோக்கலில் ஒரு சின்ன பஞ்சாயத்து இருக்குது, இதை முடிச்சுட்டு உன்னை கூப்பிட்றான்.
வணக்கம்ப்பா. என்னப்பா பொங்கலுக்கு அப்புறம் உன்னை ஆளையே காணோம். நான் கூட நீ எங்கேயும் வெளிநாடு டூர் அடிச்சிட்டியோன்னு நினைச்சேன்ப்பா.
இப்படி ஏதாவது கிளப்பி விடு. லோக்கலில் பொழப்பு ஓட்டுறதுக்கே நாக்கு தள்ளுறது எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன பங்கு, நீயே இப்படி சொல்லலாமா? மாசம் ஆனா உன் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஆயிரம் ரூபா, காலேஜ் படிக்கிற பிள்ளைவருக்கு ஆயிரம் ரூபா, உங்க ஆத்தால நிர்கதியா விட்டுட்டு ஆதரவற்றோர்னு சொல்லி ஆத்தா பேர்ல பென்ஷன் ஆயிரம் ரூபா, இப்ப பொங்கலுக்கு மூவாயிரம் வாங்கியிருக்க. எல்லாத்துக்கும் மேல உன் தொகுதியில பகுதியில எவன் வீட்டுல எது நடந்தாலும் கட்டிங் கமிஷன் வாங்கிடுவ. அதுக்கப்புறம் அங்கங்க போற இடத்துலலாம் காசு கொடுக்காமலே ஓசியில பர்ச்சேஸ் பண்ணிடுவ. நீ ஏன் பஞ்சப்பாட்டு பாடலாமா?
கிராதகம் பிடிச்சவனே, இங்கே தலை வலிக்குது, முதல்ல ஒரு டீயை போடு.
பங்கு பங்கு, இந்த தலைவலிக்கு மெடிசன் கூட ஓசியில தானே வாங்குவ.
அப்போ நீ டீ போட போகிறதில்ல.
கோச்சிக்காதப்பா, இந்தா போடுறேன்ப்பா. அது சரி, எங்களுக்கு இப்பெல்லாம் சாமி நம்பிக்கை வந்துருச்சு. ஸ்டாலினும் வீரமணியும் எல்லை சாமியா இருக்காங்கன்னு ஆ ராசா பேசியிருக்காரு.
இந்த பையன் ஒன்றும் பாலிடிக்ஸ் பண்ணலேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டான். யோ, உன்ன மாதிரி சனாதன கும்பலிடமிருந்தும் சங்கி கூட்டத்திடமிருந்தும் காக்கக்கூடிய சாமிகள் தான் அவங்க.
ஆக காப்பாத்தணும்னா சாமி தேவைப்படுது.
அண்ணே உடனே தானே.
அது சரி, சின்ன வேற இது சி சின்ன வர வஜ்ராயுதம்னும் டிஆர்பி ராஜா கோயில் குளத்துல நின்னு ஆகா ஓஹோன்னு கோயில் புராதன பெருமையெல்லாம் சொல்லி ரீல்ஸ் ரிலீஸ் பண்றது என்ன? இப்போ என்னன்னா எங்களுக்கு கடவுள் பக்தி வந்துருச்சுன்னு சொல்றீங்களே, என்னையா நடக்குது?
ஆஹா, இவன் நம்மளை லாக் பண்ணுறதுக்குள்ளார இவனை நம்ம லாக் பண்ணுவோம். Kerala files, Bengal files, Kashmir files அப்படிங்கிறது மாதிரி உங்க மானம் கப்பல் ஏறுறது மாதிரி எப்படின்னு ஃபைல்ஸ் அப்படின்னு ஏதோ வந்திருக்காம்ல.
அதான் உனக்கு வாயிலேயே வரல. Epstein files. அதாவது ஒவ்வொரு தடவையும் பார்லிமெண்ட் செஷன் கூடும்போதே என்னத்தையாவது தூக்கிட்டு வந்துருவீங்க. பெகாசேஷன் வந்தீங்க, அப்புறம் ரஃபேல்னு வந்தீங்க, எல்லாமே உஸ் அப்படிதான் ஆச்சு. அது சரி, இப்பெல்லாம் நீங்க தான் நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங்ல இருக்கீங்க போல இருக்கு.
எங்க தலைவர் ஆட்சி அப்படியா?
யோ, உங்க கோட்டு சரவணனை நேஷனல் மீடியா வச்சு செஞ்சதுல திமுக பொழப்பு சிரிப்பா சிரிக்குது தேசிய அளவுல.
கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினா சும்மா விட்டுருவோமா? ஆட்சி மாறட்டண்டி. இவனுவ மீடியா ஹவுஸ்ல சும்மா ஈடி ரைடை விட்டு சும்மா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவோம். அப்ப நாங்க சிரிப்போம் பாரு.
இல்ல, அவங்க கேட்டதுல என்ன தப்புன்னு கேக்குறேன்.
அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை.
நீங்க எல்லாம் சோத்த தானே திங்கிறீங்க.
இல்ல பி
அட பிக்கே,
யோ முழுசா பேச முடியா பிஸ்ஸா அதை தான் இப்போ திங்கிறேன். காரணம், இப்போ நாற்பது வயசு ஆயிடுச்சு, ரைஸை கட் பண்ணிட்டேன். பிஸ்ஸா, பர்கர், சப்பாத்தி.
நான் கூட பதறிட்டேன்ப்பா. என் சாப்பாடு என் உரிமை, நீ அதெல்லாம் திங்க ஆரம்பிச்சிட்டோன்னு நினைச்சிட்டேன்ப்பா.
நீ ஓவரா போற. டீ இன்னும் வரல.
இந்தாப்பா. அது சரி, பாராளுமன்றத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து கமலஹாசன் அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க போல இருக்கே.
யோ, அவர் பேசுனது தான் ஆல் இந்தியா லெவலில் இப்போ பேசிட்டு இருக்காங்கல்ல.
யோ, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல கூட தான் பைத்தியம் சட்டையை கிழிச்சு போட்டுட்டு பைத்தியம் மாதிரி எதையாவது பைத்தியம் மாதிரி செஞ்சுக்கிட்டு உளறிட்டு எதையாவது பண்ணிட்டு திரியும். நூறு பேர் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அதெல்லாம் ஒரு மேட்ராயா? அது சரி, ஏதோ சீனாக்காரன் நம்ம நிலத்தை ஆரம்பிச்சு ஆக்கிரமிச்சுட்டான் ஆரம்பிச்சுட்டான்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பாராளுமன்றத்தை சும்மா தெறிக்க விடுவாரு போல இருக்கு.
தமிழகத்தில் வஜ்ராயுதமாக நம்ம சின்னவர் இருக்கிறப்பையும் அகில இந்தியாவில் ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் எவனும் எதுவும் பண்ண முடியாதுயா.
நீ என்னமோ இப்படி சொல்ற, ஆனா என்ன காங்கிரஸுக்கு கூட்டணி கிடைக்காம அல்லாடிக்கிட்டு இருக்குங்கிறாங்க. தவெக கூட சேர்ந்துட்டா திமுகவோட நிலைமை என்னையா ஆகும்? ஒரு தடவை கூட கூட்டணி இல்லாம நீங்க ஜெயிச்சதா வரலாறே இல்லையே பாசு.
எங்க யாருக்கிட்ட எப்படி பேசணுமோ எல்லாம் டீலிங் முடிஞ்சிருச்சு. நீ பொங்காம உன் வேலையை பாரு.
தமிழகம் எப்போதுமே தில்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சிஎம் சொல்லுவாரே.
அடங்க மாட்டான. ஒரு மாநாட்டுக்கு வர்றதுக்கே வீட்டில் சோத்தா முட்டையை கட்டிட்டு வர பயலுவோ இந்த கூமுட்டைங்களுக்கு நம்ம அரசியல் தெரியுமா உனக்கு?
அப்ப இதுதான் உங்க அரசியலா?